இருக்கு. அதுக்குள்ளேயே பயங்கரமா வெளியே வெயில் அடிக்குது தெரியுமா?
என்ன மீனா, இதுக்கே இப்படி சொல்ற? மே மந்த் எல்லாம் இன்னும்.
வாவ் லோட்டஸ், இன்னும் ஒரு ஒன் மினிட்ல வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. நம்ம ரெண்டு பேர்த்தோட நேம், பிளேஸ், ஏரியா நேம் எல்லாத்தையும் சீக்கிரமா டைப் பண்ணு. லிலி அண்ட் லோட்டஸ் ரெண்டு பேரும் போனை வச்சு எதையோ பார்த்து ரொம்ப எக்ஸைட்டடா இருக்க மாதிரி தெரியுது. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? நம்ம கேட்கறது கூட காது கேட்காத மாதிரி அங்க அப்படி என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? கமான் சொல்லுங்க. ஆக்சுவலி சுட்டி பொம்மான்னு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனலுக்கு வந்து வீடியோ போடும்போது நம்ம லைவ் சாட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம name, place, area name enter பண்ணோம்னா டெய்லி ஒரு வின்னர் செலக்ட் பண்ணி கிஃப்ட் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த வீடியோ தான் நாங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். எங்களோட நேம், பிளேஸ், ஏரியா நேம் கூட டைப் பண்ணிட்டோம். இன்னைக்கு அநேகமாக நாங்கள் தான் வின் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஓகே, டெய்லி ஒரு வின்னர் செலக்ட் பண்றாங்க. ஓகே, பட் என்ன கிஃப்ட்ஸ் அனுப்புறாங்கன்னு நீங்க சொல்லவே இல்லையே. ஆக்சுவலி அவங்க நிறைய சூப்பர் சூப்பர் கிஃப்ட்ஸ் அனுப்புவாங்க. யூனிகார்ன் ஸ்டேஷனரி செட் அனுப்புவாங்க, பார்பி டால் செட் அனுப்புவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி பார்பி கூட அனுப்புவாங்க. My God, நான் சொன்னே இல்லை லில்லி, நீ எதுக்காக வந்து நம்மளோட name, place, area name enter பண்ணாம விட்ட? அதனால தான் நம்மளை செலக்ட் பண்ணல. என்னாச்சு லில்லி, ஏன் அப்செட்டா இருக்கீங்க? ஆக்சுவலி இன்னைக்கு காவியா ஃப்ரம் தஞ்சாவூர்னு யாரையோ செலக்ட் பண்ணிட்டாங்கப்பா. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அப்செட்டாக இருக்கோம். பட் நாளைக்கும் கண்டிப்பாக வீடியோ போடுவாங்க, அதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுவோம்.
மோனா அண்ட் லிசா, நீங்க ரெண்டு பேரும் லாஸ்ட் மந்த் என்கிட்ட என்ன ப்ராமிஸ் பண்ணீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வீட்டில் வீட்டு ஒர்க்குக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொன்னீங்கல்ல. இப்போ ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக வெளியில் உட்காந்துட்டு இருக்கீங்க.
கமான் மம்மி, சண்டே கூட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட மாட்டீங்களா? Please mummy.
What is this Mona and Lisa? நீங்கள் ரெண்டு பேரும் ப்ராமிஸ் பண்ணதுனால தானே நான் சொன்னேன். ப்ராமிஸ் பண்ணி சப்போஸ் நீங்கள் எனக்கு வீட்டு ஒர்க்குக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணால் டூர் போகலான்னு சொன்னீங்கல்ல. அப்படின்னா உங்கள் ப்ராமிஸை நீங்கள் கீப் அப் பண்ணலைன்னா என்னோட ப்ராமிஸை நான் கீப் அப் பண்ண மாட்டேன். இதுக்கு மேலே உங்களோட இஷ்டம்தான். வேணும்னா பண்ணுங்க, இல்லாட்டி விட்டுருங்க.
Oh my God, தெரியாம மாம் கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டோம். இப்போ நல்லா மாட்டிக்கிட்டோம் மோனா. யாரோட டர்ன்னு இன்னைக்கு தெரியல. ச்சே, டூர் வேற போகணும். என்னாச்சு மோனா? உங்க மாம் வந்து ஏதோ சொல்லிட்டு போனாங்க, டூர் அது இதுன்னு. எனக்கு ஒண்ணுமே புரியலையே. உங்க மாம் என்ன சொன்னாங்க? ஆக்சுவலி லாஸ்ட் மந்த் வந்து எங்க மாம் கிட்ட நாங்க ஸ்பெஷலா ஒரு டூர் போலான்னு கேட்டோம். அப்ப மாம் வந்துட்டு ஆஹ், ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி பிளேசஸ் எல்லாம் சொன்னாங்க. நாங்க தான் ரொம்ப ஸ்பெஷலான பிளேஸ்க்கு போகணும்னு சொன்னோம். அதுக்காக நாங்க வந்து எவ்ரிடே உங்களுக்கு வந்து கிளீனிங் ஒர்க்ல எல்லாம் ஹெல்ப் பண்றோம்னு சொன்னோம். அதனால தான் மாம் கேக்குறாங்க. ஓகே, லிசா மட்டும் உள்ள போயிருக்கா. ஆக்சுவலி நானும் லிசாவும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். கேலண்டர்ல டெய்லி ஒவ்வொருத்தரோட நேமை மார்க் பண்ணி இன்னைக்கு யார் நேம் வருதோ அவங்க தான் எல்லா ஒர்க்கும் பண்ணணும். ஓ my God, இன்னைக்கு என்னோட நேம் தான் போட்டிருக்கு. இது மட்டும் மோனாக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா எல்லா வேலையும் என்கிட்டயே கட்டிடுவா. எனக்கு வேற ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. பேசாம இந்த கேலண்டர்ல நேம் சேஞ்ச் பண்ணிடலாமா? நோ நோ நோ, அப்படி சேஞ்ச் பண்ணா எல்லா நாளும் சேஞ்ச் பண்ண வேண்டியதா இருக்கும். பேசாம ஒன்று பண்ணலாம். இன்னைக்கு என்ன டேனே கண்டிப்பா அவன் மறந்துருப்பா. இந்த தேர்ஸ்டேவை மட்டும் கிழிச்சிட்டோன்னா இன்னைக்கு ஃப்ரைடேன்னு சொல்லி அவளை நம்ப வச்சிடலாம். ஸோ இன்னைக்கு அவளோட டர்ன்னு சொல்லிடலாம். மோனா, மோனா, கமான் மோனா, இங்கே பாத்தியா? இன்னைக்கு ஃப்ரைடே ஆயிடுச்சு மோனா. ஸோ இன்னைக்கு உன்னோட டர்ன் தான்.
வாட், என்னோட டர்னா? நேத்து தான் நான் பண்ண மாதிரி இருக்கு, திரும்ப திரும்ப என்னோட டர்னே வர்ற மாதிரி இருக்கு. How is it possible Lisa? நீ கேலண்டர்ல நேம் கரெக்டாக தான் நோட் பண்ணியா, இல்லாட்டி என்னோட நேமே போட்டியா? கமான் மோனா, நான் எதுக்காக உன்னை ஏமாத்த போறேன்? இன்னைக்கு கண்டிப்பா உன்னோட டர்ன் தான். நேத்தும் நான் தானே பண்ண மாதிரி இருக்கு, அப்படின்னா இன்னைக்கும் நான் தான் பண்ணணுமா? ஓ my God, but கேலண்டர்ல என்னோட நேம் தான் போட்டிருக்கு. லிசா, அட்லீஸ்ட் எனக்காக கொஞ்சம் ஹெல்ப்பாவது பண்ணலாம்ல. லிசா, பாத்திரம் எல்லாம் நிறைய இருக்க மாதிரி இருக்கு. மோனாக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினா ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம்ல. நோ லில்லி, நான் ஏதாவது ஒர்க் பண்ணும்போது அவன் எனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணுறதில்ல. இப்போ அவ பண்ணும்போது மட்டும் நான் எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் தெரியுமா?
Mona and Lisa, அந்த பாத்திரம் எப்படி அவ்வளோ கருப்பாச்சு எனக்கு தெரியாது. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல அந்த பாத்திரத்தை நீட்டா விளக்கி வச்சிருக்கீங்க.
Okay mummy. What is this Lisa? இந்த பாத்திரம் எப்படி இவ்வளோ கருப்பாச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? நேற்று நீ தானே கிச்சனில் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்த. இப்போ பாத்தியா நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கு. என்னால் இதை சுத்தமாக க்ளீன் பண்ண முடியாது லிசா. ஆக்சுவலி யூடியூப்ல பார்த்து பால்கோவா பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். பட் டிவி பார்த்துட்டே இருந்ததில் மறந்துட்டேன் மோனா. அதனால பாத்திரம் ரொம்ப அடிப்பிடிச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, எனக்கு இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. சாரி மோனா, என்னால் உனக்கு கண்டிப்பாக எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. இன்னைக்கு உன்னோட டர்ன் தானே, நீயே மேனேஜ் பண்ணி கழுவு. நீ வர வர பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை லிசா. நீ கருப்பாக்குவ, நான் கழுவணுமா? ஓ my God, அந்த பாத்திரத்தை பாத்தியா லோட்டஸ், எவ்வளோ பிளாக்கா மாறிடுச்சுன்னு. லிலியன் லோட்டஸ், நீங்க இப்ப தேவையில்லாம இங்க பார்த்து எதுக்காக இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க? அவளை பேசாம விட்டீங்கன்னா அவ எல்லா பாத்திரத்தையும் கழுவிடுவா. நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலையில அவ பாதி வேலையை என் தலையில கட்ட பார்த்துட்டு இருக்கா. லிசா, அந்த பாத்திரத்தை கண்டிப்பா தனியா கழுவ முடியாது. அதை கழுவணும்னா half an hour to one hour ஆகும். அது மட்டும் இல்ல, நார்மல் லிக்விட்ல அதை கழுவி வாஷ் பண்ண முடியாது லிசா. My God, இதை எப்படி இன்னைக்கு க்ளீன் பண்ண போறேன்னு தெரியல. மாம் வேற இதை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. ஓ my God, இது எல்லாத்தையும் நான் இன்னைக்கு க்ளீன் பண்ணணுமா? இதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கே நைட் எயிட் ஓ கிளாக் ஆகிடும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க முடியாது. என்ன மோனா, கொஞ்சமா லிக்விட் ஊற்றி கழுவிட்டு இருக்க? நிறைய லிக்விட் போட்டு கழுவு, அப்பதானே பாத்திரம் நீட்டா ஒயிட்டா ஃபாஸ்டா மாறும். நீ இதுக்கு மேல ஏதாவது வீடியோ பார்த்து குக் பண்ற அது பண்றேன்னு பாத்திரத்தை பிளாக் ஆக்கணினா இதுக்கு மேல நீ தான் பண்ணணும் லிசா. பால்கோவா நல்லா வந்திருந்தா நான் கண்டிப்பா உனக்கு தானே கொடுத்துருப்பேன் மோனா. நல்லா வராதனால இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க? இன்னைக்கு உன்னோட டேர்ன் தானே, ஸோ எந்த பாத்திரமா இருந்தா என்ன, புலம்பாம கொஞ்சம் கழுவுற வழியை பாரு மோனா. ஒரு வழியா இந்த பாத்திரத்தை ஃபுல்லா கழுவிட்டேன். இதை கழுவுனதுலயே எனக்கு பயங்கரமா தலை சுத்துற மாதிரி இருக்கு. அட்லீஸ்ட் இந்த கழுவுன பாத்திரத்தையாவது உள்ள கொண்டு போய் வை லிசா. கமான் மோனா, கொஞ்சம் ஒர்க் தானே, தயவு செஞ்சு நீயே பண்ணிடு. நான் இப்பதான் கொஞ்ச நேரமா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வாவ் லில்லி, அங்க பாத்தியா அந்த பாத்திரம் எவ்வளோ பிளாக்கா இருந்துச்சு, இப்போ ஒயிட்டா மாத்திட்டா. உண்மையாவே மோனா நல்லா ஒர்க் பண்றாள்ல. லிசா, லாஸ்ட் வீக் நீ ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் பாத்திரத்தை எல்லாம் உள்ள கொண்டு போய் வச்சு உனக்கு ஹெல்ப் பண்ணேன்ல, அந்த ஹெல்ப்புக்காக வந்து நீ திரும்ப ஹெல்ப் பண்ணக்கூடாதா?
கமான் மோனா, அன்னைக்கு நீ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்த, பட் இன்னைக்கு நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் தெரியுமா? மோனாவை பார்க்கறதுக்கு உண்மையாகவே ரொம்ப பாவமாக இருக்கு. பேசாம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மோனாக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமா? மோனாக்கு ஹெல்ப் பண்ணுறதுல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை லில்லி. பட் அவங்க மாம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க சொல்றது கரெக்ட் தான். எங்க மாம் கண்டிப்பா எந்த ஒர்க்கையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. It's okay, நானே எல்லா ஒர்க்கையும் பண்ணிடுறேன். ஓ my God, என்னது இது? துணியெல்லாம் எடுத்து போட்டு துவைச்சிட்டு இருக்காங்க. மோனா, உங்க வீட்ல தான் வாஷிங் மிஷின் இருக்குல்ல, வாஷிங் மிஷின்ல போட்டு அதை தானா துவைக்க போகுது. நோ கைஸ், ஆக்சுவலி இன்னைக்கு பவர் ஷட் டவுன் மறந்துட்டீங்களா? ஓ my God, Mona இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டா லில்லி. பவர் ஷட் டவுன் அன்னைக்கு துணியெல்லாம் துவைக்க வேண்டியதா இருக்கு. Thank God டேங்க்ல தண்ணி இருக்கு. இல்லாட்டி நான் மேலே போய் குடத்தை எடுத்து தண்ணி எடுத்துட்டு வர வேண்டியதா இருந்திருக்கும். அட்லீஸ்ட் அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். இந்த Lisa daily two to three dresses மாத்திரா. லிசா, நேத்தும் எனக்கு என்னமோ நான் தான் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கு. இன்னைக்கும் நீ என்னோட பேரை தான் சொல்ற. நாளைக்கு யாரோட பேர் இருக்குன்னு கொஞ்சம் செக் பண்றியா லிசா? கமான் மோனா, அதை எதுக்கு இப்போ தேவையில்லாம பார்த்து டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கணும்? இன்னைக்கு ஒர்க்கை நீ கம்ப்ளீட் பண்ணு, நாளைக்கு யார் ஒர்க் பண்ணணுங்கிறத நாளைக்கு பார்த்துக்கலாம். பட் எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கு லிசா, நீ கேலண்டரை நல்லா செக் பண்ணியா? கண்டினியூஸாக டூ டேஸ்க்கு எப்படி என்னோட நேம் வந்திருக்கும்? எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கு. எனக்காக ஒரு தடவை போய் கேலண்டர் எடுத்துட்டு வருவியா? ஸ்டாப் it Mona, என்ன சந்தேகப்படுறேன்னு என்கிட்டயே சொல்லிக்கிட்டு இருக்க. நீ உனக்கு ஞாபகம் இல்லையா? ஒரு தடவை நம்ம யோசிச்சோம்ல, டூ டேஸ்க்கு கண்டினியூஸாக ஒருத்தரே போட்டால் அட்லீஸ்ட் அடுத்த டூ டேஸ்க்கு இன்னொருத்தர் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு யோசிச்சோம்ல, அந்த பேட்டர்னில் தான் டூ டேஸ்க்கு கண்டினியூஸாக உன்னோட நேம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீ தேவையில்லாமல் சந்தேகப்பட்டுட்டு ஒர்க்கை ரொம்ப ஸ்லோவாக பண்ணிக்கிட்டு இருக்க. நீ ஒர்க்கை கிட்டத்தட்ட கம்ப்ளீட் பண்ணிட்டல, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்சிடலாம். அதுக்குள்ள எதுக்கு கேலண்டர் எடுத்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க? மோனா லிசா, எவ்வளோ நேரமா பாத்திரம் கழுவி துணி துவைச்சிட்டு இருப்பீங்க? கமான், உள்ள இன்னும் நிறைய கிளீனிங் ஒர்க் இருக்குல்ல. மாம்க்கு இன்னைக்கு ஆஃபீஸ் ஒர்க் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. My God, இப்போவே டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு. இதுக்கப்புறம் எப்போ நான் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு எப்போ டின்னர் சாப்பிட்டு தூங்குறது? ஓ my God, அநேகமாக நான் நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆக போகிறேன்னு நினைக்கிறேன். ஒரே நாள் இந்த லிசா என்கிட்ட இவ்வளோ வேலை வாங்கிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறா. அட்லீஸ்ட் ஏதாவது குக் பண்ணுறியா லிசா? ப்ளீஸ் லிசா, கெஞ்சி கேட்டுக்கிறேன். சாரி மோனா, குக் பண்ணி ஏதாவது பாத்திரம் கருப்பாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீ தான் என்ன திட்டுவ. ஆக்சுவலி தமிழ் நியூ இயர் எப்போன்னு பார்க்கணும். அந்த கேலண்டர் கொஞ்சம் எடுத்துட்டு வரியா லோட்டஸ்? நீ சொன்ன உடனே தான் எனக்கு கூட ஞாபகம் வருது லில்லி, நம்ம மாம் வந்து தமிழ் நியூ இயர்க்கு எங்கேயாவது ட்ரிப் போகலான்னு சொல்லியிருந்தாங்கல்ல. தமிழ் நியூ இயர்க்கு நீங்க கூட ட்ரிப் போறீங்களா? நாங்களும் எங்க ஃபேமிலியோட சூப்பரான ட்ரிப் போறோம் தெரியுமா? ஓ லிசா, உங்ககிட்டயே கேலண்டர் இருக்கா? நல்ல வேளை உள்ள போய் கேலண்டர் எடுத்துட்டு வரணும்னு நினைச்சேன். லிசா கிட்டயே கேலண்டர் இருந்ததால நல்லதா போச்சு. லில்லி, இன்னைக்கு தேர்ஸ்டேவா ஃப்ரைடேவா? What is this Lotus, உனக்கு வர வர நாள் கிழமை கூட தெரியாம போயிடுச்சா? இன்னைக்கு தேர்ஸ்டே தான். அதானே, இன்னைக்கு மார்னிங் வெனஸ்டேங்கிற ஷீட்டை நான் தான் கிழிச்சேன். இது என்னது இது? வெனஸ்டே தேர்ட்னு போட்டிருக்கு, தேர்ஸ்டே ஷீட்டை காணோம், ஃப்ரைடே ஃபைவ்னு போட்டிருக்கேன். இங்க என்ன நடக்குது? What is this Lisa, தேர்ஸ்டேங்கிற ஷீட்டை காணோம். யாராவது உங்க வீட்டில் தெரியாம கிழிச்சிட்டாங்களா? வெனஸ்டே ஷீட் இருக்கு, ஃப்ரைடே ஷீட் இருக்கு, நடுவில் இருக்கிற தேர்ஸ்டே ஷீட்டை காணோம். என்ன லில்லி பேசிக்கிட்டு இருக்க? நான் ஒரு தடவை கேலண்டரை செக் பண்ணலாமா?
Oh my God, Wednesday third மோனான்னு போட்டிருக்கு. அதான் நேத்து. ஓ my God, என்ன நடக்குதுன்னு எனக்கு இப்பதான் கிளியரா புரியுது லில்லி. My goodness, இந்த லில்லி லோட்டஸ் பண்ண வேலையால மோனாக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு போல இருக்கே. ஏதாவது சொல்லி சமாளிக்கலாமா, இல்லாட்டி உண்மையை ஒத்துக்கலாமா? உண்மையை ஒத்துக்கிட்டா கண்டிப்பா அவன் நம்ம மம்மி கிட்ட போட்டு கொடுத்துருவா. என்ன லிசா இதெல்லாம்? நேற்று வெட்னஸ்டேனா இன்னைக்கு தேர்ஸ்டே தானே? தேர்ஸ்டே லிசான்னு வந்திருக்கணும். அந்த ஷீட்டையே நீ கிழிச்சிருக்க. What is this Mona? அவங்க பேச்சை கேட்டு நீ என்ன சந்தேகப்பட்டுட்டு இருக்கியா? அந்த ஷீட்டை கிழிச்சது யாருன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு ஃப்ரைடே, நானும் உன்ன மாதிரி தான் நினைச்சுக்கிட்டேன். உன்னை தவிர யார் அந்த ஷீட்டை கிழிக்க போறா? நீ தேவையில்லாம நடிக்காத லிசா, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். டுவெல் இயர்ஸா நான் உன் கூட தான் இருக்கேன். ஓகே, எனக்கு நீ என்ன பண்ணிருக்கேன்னு கிளியரா தெரியுது. மம்மி கிட்ட போய் இப்பவே சொல்ல போறேன். லில்லியன் லோட்டஸ், நீங்க எப்ப எங்க வீட்டு பக்கத்துல குடி வந்தீங்களோ அப்ப இருந்து எனக்கும் என்னோட சிஸ்டருக்கும் சண்டை தான். நீங்க எதுக்கு தான் எங்க வீட்டு பக்கம் குடி வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. இவளோட ஓன் சிஸ்டரையே இவ சீட் பண்ணிருக்கா, அது இவளுக்கு தப்பா தெரியல. நம்ம இந்த கேலண்டரை கூப்பிட்டு காமிச்சதுல என்ன ஆயிடுச்சு? அது மட்டும் இல்ல, இந்த ஷீட்டை காணோன்னு மட்டும் தானே நம்ம பேசணும். அந்த ஷீட்டை கிழிச்சது லிசா தான் மோனா தான் கண்டுபிடிச்சிருக்கா. ஓ my God, இந்த லிசாவை நினைச்சா எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு.